பார்க்க போற படம் கங்குவா. வாங்க சீக்கிரமாவே இந்த படத்தோட கதைக்குள்ள போயிடலாம். படத்தோட ஓப்பனிங்ல பல நூறு வருஷத்துக்கு முன்னாடி அப்படின்னு போட்டு படத்தை ஆரம்பிக்கிறாங்க. மலைகளும் காடுகளும் கடல்களும் சூழ்ந்திருக்கிற இந்த ஐந்தீவுல இருக்கிற ஒரு தீவான பெருமாச்சி தீவை காட்டுறாங்க. அதுல வசிக்கிற ஒரு பாட்டிமா நைட் டைம்ல அங்க இருக்கிற குட்டி பசங்களுக்கு எல்லாத்துக்குமே கூப்பிட்டு வச்சு, நாம இருக்கிற இந்த தீவுல நிறைய மர்மங்கள் இருக்கு, ஆனா அதை எல்லாத்தையுமே விட புரியாத மர்மம் இந்த மனுஷங்களோட வாழ்க்கை தான். ஏன் ஒரு ஆளுக்கு பிறக்கிறோம், ஏன் ஒரு ஆளோட இருக்கிறோம், ஏன் ஒரு ஆளுக்காக சாகுறோம் அப்படின்னு யாருக்குமே தெரியாதுன்னு சொல்ல அங்கிருந்த பசங்களும் அப்புறம் யாருக்குத்தான் தெரியும்னு கேட்க, அதுக்கு பாட்டிமாவும் இந்த உலகத்தை வச்சுக்குன்னு வாங்காம பாக்குறான் பாரு, நமக்கு மேல இருக்கிற அந்த நிலா அவனுக்கு தான் தெரியும் அப்படின்னு சொல்ல அங்க கட் பண்ணி 2024ல இந்தியன் பார்டர்ல இருக்கிற Russian private biomedical research centre காட்டுறாங்க. அதுல இருக்கிற லேப்ல குழந்தைகளை வச்சு மூளையோட செயல்திறனை அதிகமாக்க ஆராய்ச்சியை பண்ணிக்கிட்டு இருக்காங்க. ஆனா அவனுக்கு நல்ல முறையில ரிசர்ச் பண்ற மாதிரி தெரியல. குழந்தைகளை புடிச்சு கொடுமை பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அந்த நேரத்துல ஜீட்டா அப்படிங்கிற ஒரு பையன் அந்த ரிசர்ச் சென்டர்ல இருந்து தப்பிச்சு போக அவனை துரத்திக்கிட்டு கண்ணோட நிறைய பேர் அவனை பிடிக்க வராங்க. ஆனா ஜீட்டாவும் அவங்க கண்ணுல மண்ணை தூவிட்டு ஒரு ட்ரெயின்ல ஏறி தப்பிக்கிறான். அப்படி தப்பிச்சு வந்த பையன் அந்த ட்ரெயின்ல இருக்கிற கறி துண்டை எடுத்து கங்குவாவோட உருவத்தை வரைஞ்சிட்டு அது மேலே படுத்து தூங்குறான். அடுத்ததா கோவால இருக்கிற பாரடைஸ் ரிசார்ட்டை காட்டுறாங்க. அங்க சில கேர்ள்ஸும் கோல்ட்டோட குஜாலா இருக்கும்போது அவனுக்கு வேலை கொடுத்த போலீஸும் அவனுக்கு கால் பண்ணி டி சவுசாவை பிடிக்கிறதுக்கு காசு தெரியும் அப்படின்னு சொல்லியும் ஏன் நான் அவனை பிடிக்கல அப்படின்னு கேட்க, நானும் என் பார்ட்னரும் அதுக்காக தான் வந்திருக்கோம் அப்படின்னு சொல்றான். அந்த பார்ட்னர் வேற யாரும் இல்ல, நம்ம படத்தோட ஹீரோ தான். கோல்ட்டும் போன வச்சதும் ஹீரோவும் டி சவுசாவோட ஆளுகளை அடிச்சு போட்டு டி சவுசாவை தூக்கிட்டு போறாரு. கோல்ட்டும் ஹீரோவும் பவுண்டரி ஹண்டர்ஸ். போலீசால பிடிக்க முடியாத வில்லங்கமான ஆளுங்களை போலீஸ் கிட்ட காசு வாங்கிக்கிட்டு புடிச்சு தர வேலையை பாத்துக்கிட்டு இருக்காங்க. அப்படியே அந்த டி சவுசாவை கட்டி இழுத்துக்கிட்டு போலீஸ் கிட்ட போய்கிட்டு இருக்கும் போது அந்த இடத்துக்கு ஹீரன் வந்து டி சவுசா மேல விலங்க போட்டு இழுக்க, நான் தான் இவனை பிடிச்சாடுன்னு ஹீரோவும் அவர் பங்குக்கு இழுக்கிறாரு. அப்படி போலீஸ் கிட்ட வந்து ஹீரோவும் ஹீரோனும் நான் தான் பிடிச்சாடுன்னு ஆள் ஆளுக்கு மல்லு கட்ட ஆரம்பிக்கிறாங்க. இதை பார்த்த போலீஸும் ஏன்பா சண்டை போடுறீங்க, என் கார் வேணும்னா தரேன், அதுக்குள்ள உட்காந்து பேசி ஒரு நல்ல முடிவா எடுக்கப்பா அப்படின்னு சொல்ல ஹீரோ ஹீரோனு காருக்குள்ள போய் சண்டை தான் போடுறாங்க. இதை பார்த்த கோல்ட்டும் போலீஸ் கிட்ட இவங்க இப்பதான் அடிச்சுக்கிறாங்க, ஆனா கொஞ்சம் வருஷத்துக்கு முன்னாடி ரெண்டு பேரும் ரொமான்ஸ் பண்ணி இருந்தவங்கன்னு சொல்ல அப்படி ஹீரோ ஹீரோன்னு லவ் பண்ணுது அவங்க ரெண்டு பேரும் ஒன்னா சேர்ந்து ப்ராஜெக்ட் பண்ணதெல்லாம் காட்டுறாங்க. அப்படியே ஒரு பார்ட்டியில சரக்கு அடிக்கிற போட்டியில ஹீரோ ஹீரோனும் கலந்துக்க அதுல ஹீரோ ஜெயிக்கவும் ஹீரோன் உச்சக்கண்டம் காண்டாகி சண்டை போட்டு போயிருக்காங்க. இதுதான் இவங்க ரெண்டு பேருக்குள்ள நடந்த அந்த மோதல். அப்படியே அங்கே கட் பண்ணி இப்ப அந்த ரிசர்ச் சென்டர்ல ஜீட்டாவை தேடி போனவங்க கமாண்டர் கிட்ட வந்து ஜீட்டாவோட நியூரல் சிக்னலை வச்சு அவன் கோவாவில இருக்கிறத நாங்க கண்டுபிடிச்சிட்டோம் அப்படி சொல்ல, அதுக்கு கமாண்டரும் ஜீட்டாவோட தலை எனக்கு கண்டிப்பா வேணும் அப்படி சொல்ல, அதுக்கு அடியாளுங்களும் ஜீட்டா பிறந்ததுல இருந்து இங்கதானே இருக்கான், இப்ப யாரை தேடி கோவாவுக்கு போயிருப்பான் அப்படின்னு கேட்க, அதுக்கு கமாண்டரும் அவனோட மூளை அவனை தேவையில்லாம இங்க கூட்டிட்டு போயிருக்காது, சீக்கிரமா அவனை தேடி கண்டுபிடிங்க அப்படின்னு தன்னோட ஆளுங்களுக்கு கமாண்ட் பண்றாரு. ஆனா அந்த கமாண்டரோட மூஞ்சியை காட்டவே இல்லை. அப்படியே இங்க ஹீரோ கிட்டையும் கோல்டு கிட்டையும் அந்த போலீஸும் ஜிட்டுங்கிற ஒரு ஆளை புடிச்சிட்டு வரணும், ஆனா இதுல பெரிய ரிஸ்க் இருக்கு, ஜிட்டுவோட அண்ணா பாம்பேல ஒரு பெரிய கிரிமினல், அவன் பேர் கம்புட்டான், அதனால ஜிட்டு மேல ஒரு கீறல் கூட வராம பாத்துக்கங்க, ஜிட்டுக்கு ஏதாவது ஆச்சுன்னா கம்புட்டான் உங்களை சும்மா விட மாட்டான் அப்படின்னு சொல்லி அனுப்புறாரு. ஹீரோவும் கோல்ட்டும் ஒரு வழியும் ஜிட்டுவை ஒரு ஷிப்ல வச்சு பிடிக்க போறாங்க. அப்ப ஜிட்டு வச்சிருந்த அந்த துப்பாக்கி மேல கோல்ட்டும் ஆசைப்பட அதை புடுங்க போறான். அந்த நேரத்துல ஹீரோவும் ஜிட்டுவை லாக் பண்ண தெரியாதனமா அந்த துப்பாக்கியில இருந்து வந்த அந்த தோட்டா ஜிட்டுவை கொன்னுடுது. யாரும் பாக்கலன்னு ஹீரோவும் கொல்ட்டும் அங்கிருந்து தப்பிக்கலாம்னு நினைக்கும் போது அந்த ஜீட்டா அந்த கப்பல்ல ஹீரோவை ஒரு மாதிரி பாத்துக்கிட்டே நிக்கிறான். இதை பார்த்து ஹீரோவும் கொல்ட்டும் அங்கிருந்து கிளம்புறாங்க. ஆனா ஹீரோக்கு மட்டும் ஜீட்டாவை எங்கேயும் பார்த்த மாதிரியே இருக்கு. இவங்க கிளம்புனதுமே அந்த இடத்துக்கு ஹீரோ அவங்களோட அசிஸ்டன்ட் வர ஜீட்டா அங்க இருக்கிறத பார்த்துட்டு அவனை கூட்டிக்கிட்டு வராங்க. அங்கே கட் பண்ணி அடுத்த நாள் ஹீரோவுடையும் கோல்ட்டோடையும் பேச இவங்க தான் ஜிட்டுவை கொண்டதாருன்னு ஹீரோ கிட்ட வரைஞ்சு காட்ட கரெக்டா அந்த இடத்துக்கு வந்த ஹீரோவும் கொல்ட்டும் எங்க நம்ம மாட்டிக்க போறோமா அப்படின்னு ஜீட்டாவை கடத்திக்கிட்டு அவங்க இடத்துக்கு கார்ல வந்துகிட்டு இருக்கும் போது திடீர்னு ஜீட்டாவுக்கு வலிப்பு வந்து மயங்கி விழுந்துடுறான். இதை பார்த்த ஹீரோவும் பதறி போயிட்டு ஜீட்டாவை பக்கத்துல இருக்கிற ஹாஸ்பிட்டலுக்கு கூட்டிட்டு போக அங்கிருந்த டாக்டரும் ஜீட்டாவுக்கு எல்லா டெஸ்ட்டுமே எடுத்து பார்த்துட்டு நாளைக்கு வாங்க நீரோ டாக்டர் கிட்ட காட்டி என்னன்னு பார்க்கலாம் அப்படின்னு சொல்லி அனுப்பி வைக்கிறாங்க. ஹீரோவும் கொல்ட்டும் ஜீட்டாவை கூட்டிட்டு வந்துகிட்டு இருக்காங்க. அப்பதான் அந்த போலீஸ் ஹீரோவுக்கு கால் பண்ணி ஜிட்டுவோட மர்டரான அந்த ஏரியால சிசிடிவி ஃபுட்டேஜ் எல்லாம் கிடைச்சிருக்கு, அதுல நீங்க பண்ண அந்த கூத்தெல்லாம் ரெக்கார்ட் ஆயிருக்கு, அதை நான் டெலிட் பண்ணிட்டேன். ஆனா இப்படியே கம்முட்டானுக்கு ஜிட்டுவோட கொலை நடந்த அந்த இடத்துல ஒரு சின்ன பையன் இருந்ததாவும் அவன் கொலை பண்ணவங்களை பார்த்ததாவும் ஒரு செய்தி கிடைச்சிருக்கு, பார்த்து கேர்ஃபுல்லா இருங்க அப்படின்னு வார்ன் பண்ணிட்டு போனை வைக்கிறாரு. அப்படியே ஹீரோவும் கோல்ட்டோட ஜீட்டாவை ரூம்ல தங்க வைக்கிறாரு. ஜீட்டா இப்ப டிவி பாத்துக்கிட்டு இருக்கும்போது ஹீரோவும் கோல்ட் கிட்ட இந்த பையனை பார்க்கும் போதுல ஏதோ ஸ்ட்ரேஞ்சான ஃபீலிங் வருது, யார் இந்த பையன், எங்கிருந்து வந்தான், அவனுக்கு என்னதான் பிரச்சனை, ஒண்ணுமே புரியல அப்படின்னு புலம்பிக்கிட்டே உள்ள வரும்போது ஜீட்டா அந்த ரூமோட சவத்துல கங்குவா போட்ல இருக்கிற மாதிரி இமேஜஸ் வரைஞ்சிட்டு நேரா ஹீரோ கிட்ட வந்து அவரை கட்டி பிடிச்சி அவரோட கையை எடுத்து தலைமையில வச்சு நிம்மதியான ஒரு பெருமூச்சு விடுறான். இதை பார்க்கும்போது ஹீரோக்கு ரொம்பவே வித்தியாசமா இருக்கு. அப்படி அவனை தூங்க வச்சுட்டு அவரும் தூங்குறாரு. அடுத்த ராத்திரியில ஜீட்டாவும் ஹீரோவை எழுப்பி பசிக்குதுன்னு சொல்ல அவரும் கோல்ட்டோட ஜீட்டாவுக்கு பர்கர் வாங்கி தர அவனும் அதுல ஒரு பாதி ஹீரோவுக்கு கொடுக்கறான். அதை பார்த்த ஹீரோவும் எனக்கு வேணாம் நீயே சாப்பிடு அப்படின்னு சொல்றாரு. அந்த நேரம் பார்த்து ஹீரோ அங்க வந்து இங்க வச்சிருக்கிற சின்ன பையனை பத்தி கம்ப்யூட்டருக்கு தெரிஞ்சு போச்சு, அவன் தான் ஜிட்டுவை கொன்னது யாருன்னு அடையாளம் காட்ட போறான் அப்படின்னு கம்ப்யூட்டர் நம்புறாரு. இப்ப அவன் இங்க வர போறான் அப்படின்னு சொல்ல அதை கேட்ட கொல்ட்டும் அவன் இங்க வர்றது சரி, இந்த இடத்தை கண்டுபிடிச்சு நீ எப்படி இங்க வந்த அப்படின்னு ஹீரோயின் கிட்ட கேட்டுக்கிட்டு இருக்கும் போதே அதுக்கு ஹீரோயினோ உனக்கு ஒரு டாலர் கொடுத்தேன்ல அதுலதான் டிராக்கர் இருக்கு அப்படின்னு சொல்லி பேச்சு கொடுத்துக்கிட்டே ஹீரோட கையில விலங்க போட்டு அங்க இருக்கிற ஒரு கம்பியில வச்சு லாக் பண்ணிடுறாங்க. உடனே அந்த இடத்துக்கு கம்புட்டான் வந்து ஜீட்டாவோட தலையில கண்ணை வச்சு என் தம்பியை கொண்டது யாருன்னு கேட்க ஜீட்டாவும் கோவமா பார்க்க அங்க இருக்கிற பொருட்கள் எல்லாமே ஆட ஆரம்பிக்குது. அந்த நேரம் பார்த்து அந்த ரிசர்ச் சென்டரோட ஆளுங்களும் பெரும் படையோட அங்கே வந்து கம்புட்டான காலி பண்ணி ஜீட்டாவை கூண்டுல அடிச்சு தூக்கிட்டு போறாங்க. இதை பார்த்த ஹீரோவை ஜீட்டாவை காப்பாத்தணும் அப்படின்னு சொல்லிட்டு கை விரல உடைச்சு அந்த விலங்க கழட்டி போட்டுட்டு அவங்க பின்னாடி ஓடுறாரு. அங்கே கட் பண்ணி 1070வது வருஷம் ரோமானிய பேரரசன் இரண்டாம் கர்லியாஸ் டார்கா பாரத பெருங்கண்டத்தை பிடிக்கிறதுக்காக திட்டம் தீட்டி கடல் கடந்துகிட்டு இருந்த நேரம் அது. தன்னோட வீரர்கள் இளப்பாடுறதுக்காகவும் போர் பயிற்சி செய்யறதுக்காகவும் பெரிய இடம் ஒண்ணு தேவை அப்படின்னு பட்டுச்சு. அப்பதான் ஐந்தீவான மண்டையாறு, வெங்காடு, முக்காடு, ஆரதி, பெருமாச்சி அவனோட கண்ணுல பட்டுச்சு. இந்த 5 தீவுல ஒரு தீவை அழிச்சிட்டு அதை எடுத்துக்கங்க அப்படின்னு தன்னோட தளபதிக்கு கட்டளை போட்டு நாடோடி மியாசன் கூட பெரும் படையை அனுப்புறான் ரோமானிய பேரரசன். படையோட வந்துட்டு இருக்கிற தளபதி கிட்ட எந்த தீவு வேணும் அப்படின்னு சொல்லுங்க அப்படின்னு மியாசன் கேட்க அதுக்கு தளபதியும் பெருமாச்சி தீவு அப்படின்னு சொல்லி 2 தங்க பொற்காசுகளை கொடுக்கறான். அதை மியாசன் எடுத்துக்கிட்டு பெருமாச்சிக்கு நெருக்கமான மண்டையரை சேர்ந்த குடுவானை கூப்பிட்டு ரோமானிய அரசு பெருமாச்சி இடத்தை கேக்குறாங்க அப்படி சொல்ல அதுக்கு கொடுவானோ மத்த தீவோட ஆளுங்க கூட பண்ணுவாங்க அப்படி சொன்னா கேட்டுப்பாங்க. ஆனா பெருமாச்சி ஆளுங்களுக்கு அச்சம்னு என்னன்னு தெரியாது. பெருமாச்சிக்குள்ள போருக்கு போனா ரோமானியோட படை மொத்தமா அழிஞ்சிரும். அது நடக்காம இருக்கணும்னா நான் முன்னாடியே போயிட்டு என் தந்திரத்தால ஒரு 1000 பேத்த கொன்னு அனுப்புறேன் அப்படி சொல்ல அதுக்கு ரோமானிய தளபதியும் கொடுவானுக்கு 2 பொற்காசுகளை கொடுத்து பெருமாச்சியோட ஆளுங்களோட வலது கையை வெட்டி எனக்கு அனுப்பு அப்படின்னு சொல்லி அனுப்புறான். கொடுவானோ தன்னோட பொண்டாட்டி பிள்ளையோட பெருமாச்சிக்குள்ள கப்பல் மூலமா வந்து நேரா பெருமாச்சியோட தலைவரை பார்த்து அவன் எடுத்துட்டு வந்த மீனை கொடுத்துட்டு அயல்நாட்டுக்காரங்க கப்பல் கட்டுறதுக்காக ஆளுங்க வேணும் அப்படின்னு கேக்குறாங்க, உங்க தீவுல இருந்து ஒரு 100 பேர்த்த அனுப்ப முடியுமா அப்படின்னு கேட்க அதுக்கு தலைவரும் மண்டையாத்த ஆளுங்க தானே கப்பல் செய்வாங்க, அவங்க கூட்டிட்டு போலாமே அப்படின்னு சொல்ல அதுக்கு கொடுவனும் 500 கப்பல் செய்ய மண்டையத்துல ஆளுங்க இல்ல, அயல்நாட்டுக்காரங்க வேலையும் கொடுத்து அதுக்கு தகுந்த காசையும் கொடுத்து உலக அறிவுமே கத்து கொடுப்பாங்க அப்படின்னு சொல்ல தலைவரும் ஆளுங்களை அனுப்புறதுக்காக முடிவு பண்ண யோசிக்கும் போது அங்கிருந்த ஆளுங்களும் உங்க பையன் கங்குவா கிட்ட ஒரு வார்த்தை கேட்கலாமே அப்படின்னு சொல்ல தலைவரும் அதுக்கு பதில் சொல்லாம 100 ஆளுங்களை ரெடி பண்ணி கொடுவா கூட அனுப்ப சொல்றாரு. அப்படியே 100 ஆளுங்களோட பெருமாச்சியை கடந்த கொடுவனும் தன்னோட பொண்டாட்டி பிள்ளைய ஒரு இடத்துல விட்டுட்டு அங்கிருந்து பெருமாச்சி வீரர்களை இன்னும் கொஞ்ச நேரம் நடக்கணும் அப்படின்னு நடக்க வச்சு ஒரு இடத்துல நிப்பாட்டி அவங்களை இளப்பாற சொல்ல அவங்களை இளப்பாற அந்த நேரம் பார்த்து தன்னோட வீரர்களை வச்சு பெருமாச்சியின் ஜனங்களை வெட்டி வீசிட்டு அவங்களோட கைகளை மட்டும் அதுலயும் சரியா 100 இருக்கா அப்படின்னு பார்த்து அனுப்புறான். இதை பார்த்த ரோமானிய தளபதியும் இன்னும் சில பொற்காசுகளை கொடுவனுக்கு கொடுக்க அவனும் கொஞ்ச நாள் கழிச்சு பெருமாச்சிக்கு வந்து ஆள் பத்தல, இன்னொரு 100 ஆட்கள் வேணும் அப்படின்னு சொல்ல சரி கூட்டிட்டு போ அப்படின்னு சொல்ல கொடுவனும் பெருமாச்சி வீரர்களை கூட்டிட்டு போய்கிட்டு இருக்கான். அந்த நேரத்துல பெருமாச்சியை சேர்ந்த கருணாவும் கொடுவாவை இந்த இடம் சரியா இருக்குமா இளப்பாறதுக்கு அப்படின்னு கேட்டுக்கிட்டு அவரோட வலது கை வெட்டப்பட்டதை காட்டுறாரு. அப்பதான் இதுக்கு முன்னாடி குடுவா கூட்டிட்டு போன அந்த 100 பேத்துல கருணாவும் இருந்திருக்காரு. குடுவா பெருமாச்சி ஜனங்களை குன்னு கூச்சி அவங்க கைகளை வெட்டுறத எல்லாத்தையுமே பாத்துக்கிட்டு இருந்துட்டு அவரும் தன்னோட கையை வெட்டி போட்டுட்டு குடுவா அங்கிருந்து போற வரைக்கும் காத்துக்கிட்டு இருந்துட்டு அதுக்கப்புறம் ஊருக்குள்ள வந்து நடந்த உண்மையை சொல்லியிருக்காரு. இப்ப குடுவனை பிடிக்கிறதுக்காக தான் பெருமாச்சி ஆளுங்களும் பிளான் பண்ணி காத்துக்கிட்டு இருந்திருக்காங்க. அப்படியே அங்க கங்குவாவும் வந்து குடுவனோட ஆளுங்களை அடிச்சு போட்டுட்டு குடுவனோட வலது கையை வெட்டி ஊருக்குள்ள இழுத்துட்டு வர அதை பார்த்த கொடுவனோட பொண்டாட்டி பையனா பின்னாடியே ஓடி வராங்க. ஊருக்குள்ள வந்ததும் கொடுவனை ஒரு மரத்துல கட்டி வச்சு தான் இனத்துக்காக செஞ்ச துரோகத்துக்காக அவனை தீய முட்டி எரிச்சு சாகடிக்க போறாங்க. இதை பார்த்த கொடுவனோட பொண்டாட்டியும் அவனோட புள்ள புல்வாவும் கத்தி கதறி அவரை மன்னிச்சிருங்க அப்படின்னு அழுகுறாங்க. அந்த நேரத்துல மண்டையாத்தோட தலைவனும் அங்கே வந்து கங்குவாவை பார்த்து கொடுவன் உங்க இனத்துக்கு மட்டும் துரோகம் பண்ணல, எங்க இனத்துக்கும் சேர்த்துதான் துரோகம் பண்ணிட்டான், அவனை கொடுத்துருங்க அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருமே சேர்ந்து அவனை தீய வச்சு எரிக்கிறாங்க. அப்பதான் பெருமாச்சியோட தலைவரும் கொடுவன் மட்டும் செத்தா பத்தாது, அவன் குடும்பமும் தீயில விழுந்து சாகணும், அதுதான் அவன் பண்ண துரோகத்துக்கு தண்டனை அப்படின்னு சொல்ல அதுக்கு கங்குவாவும் தப்பு பண்ணது கொடுவன் மட்டும்தான், அவன் மட்டும் தண்டிச்சா போதும், இவங்க என்ன பாவம் பண்ணாங்க வேணாம் அப்படின்னு சொல்றாரு. ஆனா ஊர் மக்களும் கொடுவனோட பொண்டாட்டி புள்ள நெருப்புல விழுந்து சாகணும் அப்படின்னு சொல்லிட்டு கோஷம் போட ஆரம்பிக்கிறாங்க. இதை பார்த்தா கொடுவனோட பொண்டாட்டி வேகமா புல்வனை இழுத்துட்டு வந்து கங்குவோட கையை பிடிச்சு அண்ணே என் மகனோட உசுறு உன்னோட பொறுப்பு அப்படின்னு எனக்கு வாக்கு கொடுங்க அப்படின்னு கேட்க அவரும் தலையாட்ட உடனே கொடுவனோட பொண்டாட்டி அந்த தீயிலே விழுந்து செத்து போறாங்க. இது எல்லாத்தையுமே பார்த்த ஊர் மக்களும் புல்வனும் சாகணும் அப்படின்னு கோஷம் போட கங்குவாவும் தான் கையில போட்டிருந்த மணியை கலட்டி புல்வனுக்கு போட்டு விட்டுட்டு பெருமாச்சி மக்களை பார்த்து இனிமே புல்வாவும் என் பையன் தான் அப்படின்னு சொல்ல பெருமாச்சி ஜனங்களும் அமைதியா போறாங்க. அடுத்த நாள் கங்குவாவோட அப்பாவும் ரோமானிய படைகள் நம்மளை நெருங்க போகுது, அவங்க கடல்ல இருக்கிறத நான் பார்த்தேன் அப்படின்னு கங்குவா கிட்ட சொல்லிக்கிட்டு இருக்கும் போது புல்வாவை பெருமாச்சி பசங்களும் எதுலயுமே சேர்த்துக்காம வெறுத்து ஒதுக்கவும் நேரா அங்கே வந்து பெருமாச்சி பசங்க கிட்ட புல்வாவும் இந்த ஊர்ல ஒரு ஆளுதான், அவன் இனிமே நம்ம கூட தான் இருப்பான் அப்படின்னு சொல்ல அந்த பசங்களை அதுக்கப்புறம் புல்வானை ஏத்துக்கிறாங்க. அப்படி கங்குவாவும் ஊர்ல இருக்கிற சின்ன பசங்க, பெண்கள், அப்புறம் வீரர்கள் அப்படின்னு எல்லாருக்குமே போர் பண்ண கத்து கொடுத்துக்கிட்டு இருக்காரு. கூடவே புல்வனுக்குமே கத்து கொடுத்துக்கிட்டு இருக்காரு. அவனும் நல்லா கத்துக்கிட்டு இருக்கான். அதே நேரத்துல அந்த நாடோடி மியாசனோ ரோமானிய தளபதியை பார்த்து பெருமாச்சியை கைப்பற்ற என்கிட்ட இன்னொரு வழி இருக்கு, அதுக்கு சரியான ஆளு அந்த ஆரத்தி தீவோட ருத்ரன். பெருமாச்சிக்கும் ஆரத்திக்கும் முன்பகை இருக்கு, பெருமாச்சிக்காரங்களோட தலை எடுக்கணும்னா ஆரத்தி கூட நம்ம கை கோத்தாகணும் அப்படின்னு சொல்ல ரோமானிய தளபதியும் மியாசனும் ருத்ரனை பார்த்து பெருமாச்சியை அழிக்கணும் அப்படின்னு சொல்ல அவனும் தங்க பொற்காசுகளை வாங்கிக்கிட்டு சரின்னு சொல்லி அனுப்புறான். உடனே மியாசனும் கங்குவாவை பார்த்து 25,000 பேர் கூட ரோமானிய படையும் ஆரத்தி ஆளுங்களும் பெருமாச்சி அழிக்கிறதுக்காக சேர்ந்திருக்காங்க அப்படின்னு செய்தி கிடைச்சிருக்கு, சரணடைஞ்சா எல்லாத்தையுமே காப்பாத்திக்கலாம் அப்படின்னு சொல்ல இங்க அந்த பேச்சுக்கு இடமில்ல, போர் மட்டும்தான் அப்படின்னு போய் சொல்லு அப்படின்னு சொல்லி அனுப்பி வைக்கிறார் கங்குவா. அப்போதான் இந்த பக்கம் ருத்ராவும் தன்னோட படைகள் கிட்ட பெருமாச்சி ஆளுங்க போருக்கு முன்னாடி நெருப்ப வழிபட்டு அத்தனை ஆயுதத்தையுமே வச்சு பூஜை பண்ணுவாங்க. அது முடிஞ்சதுமே காட்டருவில போயிட்டு குளிக்க போவாங்க. நம்ம படை அங்கே போய் மரத்து மேல ஏறி பெருமாச்சி ஆளுங்க வந்ததுமே கொன்னு தள்ளுங்க அப்படின்னு சொல்ல ருத்தனோட 3 பசங்கள மொத்தம் 2 பசங்க ஒரு படையை கூட்டிக்கிட்டு பெருமாச்சி காட்டருவில இருக்கிற மரத்துல ஏறி வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அந்த நேரத்துல பெருமாச்சி ஆளுங்களும் நெருப்ப வழிபட்டுட்டு ஆயுதத்தை வச்சுட்டு கங்குவா கூட அருவியில குளிக்கிறதுக்காக போக ஆயுதம் இல்லாத நேரத்துல பெருமாச்சி ஆளுங்களை ஆரத்தி ஆளுங்க கொல்ல வராங்க அப்படிங்கறத கங்குவா புரிஞ்சுக்கிட்டு ஒரு பெரிய மரத்தை புடுங்கி அதை வச்சு எல்லாருமே அடிச்சு போட்டுட்டு அவங்க வச்சிருந்த அந்த ஆயுதத்தை வச்சு அவனுங்களே போட்டு தள்ளிக்கிட்டு இருக்காரு கங்குவா. இதை பார்த்த புல்வாவும் கங்குவாவோட கத்தி எடுத்துட்டு வந்து தரப்போறான் அப்படின்னு பார்த்தா ஏன்னா கங்குவாவோட நெஞ்சிலே கத்தி இறக்கிட்டு இதுதான் எங்க அப்பாவுக்கும் அம்மாவுக்கும் செய்யற மரியாதை அப்படின்னு சொல்லிட்டு அங்கிருந்து ஓடுறான். அதுக்கப்புறம் கங்குவாவும் நெஞ்சில இறக்கி இருக்கிற அந்த ஆயுதத்தை எடுத்து அதை வச்சு ருத்துவனோட 2 பசங்களை கொன்னு போட்டுட்டு இன்னையில இருந்து சரியா 8வது நாள் பெருமாச்சிக்கும் ஆரத்திக்கும் போர் ஆரம்பிக்கும் அப்படிங்கிற அந்த ஓலையோட சேர்த்து ருத்தனோட பசங்களோட பணத்தையுமே ஆரத்திக்கு அனுப்பி வைக்கிறாரு. அப்படியே அடுத்த நாள் பெருமாச்சியோட தலைவரும் தன்னோட வீரர்கள்ட்ட நம்ம கங்குவாவை கொல்லப்பட்ட புல்வனை தலை தனியா முண்டன் தனியா கொண்டு வாங்க, அவன் அப்பன மாதிரி கட்டி வச்சு எரிக்கணும் அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்க அதை கேட்ட கங்குவாவும் புல்வனை தேடி காட்டுக்குள்ள போறாரு. அவரை புல்வாவும் தாக்க பாக்குறான். அப்பதான் கங்குவாவும் என்ன கொல்றது உன்னோட ஆசைனா கொல்லு, ஆனா அதுக்கு முன்னாடி எனக்கு ஒரு கடமை இருக்கு, என் மண்ணையும் மக்களையும் காக்கணும், இன்னைக்கு நான் வாக்கு தரேன், உன் கையால தான் இந்த கங்குவா சாவான், இது இந்த பெருமாச்சி மண்ணு மேல சத்தியம் அப்படின்னு சொல்ல புல்வாவும் அமைதியா கங்குவா கூட பெருமாச்சிக்குள்ள வரான். புல்வனை பார்த்த ஊர் மக்களும் அவனை கல்லெடுத்து அடிக்கிறாங்க. அப்ப அங்க வந்த தலைவரும் இவனை எதுக்கு இங்க கூட்டிட்டு வந்த, அன்னைக்கே இவனை தீர தள்ளி இருக்கணும், இப்போ உன் நெஞ்சில குத்துற அளவுக்கு வந்துட்டான், அவன் கண்ணை பாரு, உன்னை கொல்ற அந்த வெறி மட்டும்தான் இருக்குன்னு சொல்ல அதுக்கு கங்குவாவும் இவங்க அம்மாவுக்கு நான் வாக்கு கொடுத்திருக்கேன் இவனை காப்பாத்தணும்னு, அதனால இவன் இங்கதான் இருப்பான்னு சொல்ல இவன் பெருமாச்சியில இருக்க கூடாது, புல்வனை கருங்காட்டு புலிப்பாறை கிட்ட விட்டுட்டு நீ மட்டும் வா அப்படின்னு தலைவர் சொல்ல ஊர் மக்களும் ஆமா புல்வன் அங்கதான் போகணும் அப்படின்னு கோஷம் போட ஆரம்பிக்கிறாங்க. புல்வன் கருங்காட்டுக்கு தான் போகணும்னா நானும் போறேன் அப்படின்னு சொல்லிட்டு புல்வனை கூட்டிக்கிட்டு கருங்காட்டுக்கு போறாரு கங்குவா. அந்த நேரத்துல ருத்ரனும் தன்னோட பசங்களோட பணத்தை வச்சுக்கிட்டு அவங்க ஊர் வழக்கப்படி காக்காக்களுக்கு பழைய போட்டு சாப்பிட கூப்பிடுறாங்க. ஆனா ஒரு காக்கா கூட கீழே இறங்கி வராம மேலேயே பறந்துகிட்டு இருக்கவும் ஊர் மக்களும் எல்லா சாங்கியத்தையுமே பண்ணி பாக்குறாங்க. ஆனா ஒரு காக்கா கூட வரல. அதனால கோவமான ருத்ரனும் மேல பறக்கிற காக்காக்களை பார்த்து என் பசங்களை மேலுலகத்துக்கு போக வழி விடுங்க, என் பசங்களை கொன்ன அந்த கங்குவாவை கொன்னு அவனோட இருதயத்தை உங்களுக்கு படையல் போடுறேன், இது சத்தியம் அப்படின்னு சொல்ல எல்லா காக்காக்களும் கீழே இறங்கி வந்து ஆரத்தி மக்களோட படையில ஏத்துக்குது. அங்கே கட் பண்ணி கருங்காட்டுல புல்வாவும் நதிக்கரையில ஒரு முதலை கிட்ட மாட்டிக்கவும் கங்குவாவும் நதிக்கரையில இறங்கி அந்த முதலைய கொன்னு புல்வாவை காப்பாத்துறாரு. அப்படி புல்வாவுக்கு உடம்பு சரியில்லாம போகவும் அவனுக்கு மருந்து சாப்பாடு அப்படின்னு எல்லாத்தையுமே கொண்டு வந்து கொடுத்து கண்ணும் கருத்துமா பாத்துக்கிட்டு இருக்காரு. அதே நேரத்துல ரோமானிய படத்தளவை அனுப்பின சில வீரர்கள் ஆரத்திக்கு வந்து ருத்ரனை பார்த்து, உங்க மக்களுமே செத்து போயிட்டாங்க, உன்னால பெருமச்சியை ஒண்ணுமே பண்ண முடியல, நாங்களே கங்குவா கொன்னுக்கிறோம், எங்க கிட்ட இருந்து வாங்கின தங்க காசுகளை திரும்பி கொடுங்க அப்படின்னு கேட்க அதுக்கு ருத்ரனும் அவனை கொன்னுட்டு கங்குவாவோட மரணம் என் கையில தான் நடக்கணும், அதுக்கு எதிராக உங்க ரோமானிய படத்தளபதி வந்தாலும் வெட்டி கொள்வேன் அப்படின்னு சொல்றான். இதை பார்த்த ருத்ரனோட ஆலோசகர்களும் கங்குவா மேல இருக்கிற அந்த பகையால ரோமானியர்களை ஆரத்திக்கு எதிராக மாத்துறது நல்லதில்லை, அதுக்கு பதிலா கங்குவாவை போர் தொடங்குறதுக்கு முன்னாடியே கொல்லு அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்காங்க. இத ருத்ரனோட கடைசி பையன் கேட்டுட்டு கங்குவாவை போர் தொடங்குறதுக்கு முன்னாடியே கொல்லணும் அப்படின்னு நினைக்கிறான். அதே நேரத்துல பெருமாச்சியோட தலைவர்கிட்ட போர் வர நேரத்துல கங்குவா காட்டு பகுதியில் இருக்கிறது அவ்வளவு நல்லதில்லை அப்படின்னு சொல்ல அதுக்கு தலைவரும் கங்குவா என் வார்த்தைக்கு கட்டுப்பட்டு இருந்தா என் மகனா இருந்திருப்பான், ஒரு தாய்க்கு கொடுத்த அந்த வாக்குக்கு கட்டுப்பட்டதுனால இப்ப அரசனா எழுந்து கருங்காட்டுக்கு போயிட்டான், எந்த காட்டாலையும் நெருப்பாலையும் கங்குவாவை கட்டுப்படுத்தவே முடியாது அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்கும் போதே அந்த வழியே சில பெண்கள் போர்க்காலத்துக்காக மூலிகையை பறிக்கிறதுக்காக வெங்காட்டுக்கு போறாங்க. வெங்காடு பனியால மூடி இருக்கவும் ஒருத்தரை தொடர்ந்து ஒருத்தர் போறாங்க. அந்த நேரத்துல ருத்ரனோட கடைசி பையனும் 15 வீரர்களோட அவங்கள வழி மறைச்சு இப்ப கங்குவா இங்க வந்தாதான் நீங்களா உயிரோடய போக முடியும் அப்படின்னு சொல்ல அவங்களும் ஒரு விசில எடுத்து அவங்க பாசையிலேயே ஒளியை எழுப்ப அந்த சத்தத்தை கேட்டு கங்குவாவும் பதிலுக்கு ஒளியை எழுப்புறாரு. அந்த சத்தத்தை கேட்ட ருத்ரனோட கடைசி பையனும் என்ன சொன்னா அவங்க கங்குவா அப்படின்னு கேட்க அதுக்கு அந்த பொண்ணுங்களும் இங்க 25 பேர் இருக்கீங்க, அவங்க 15 பேர் தான் இருக்காங்க, சுலபமா கொன்னு போடுங்க அப்படின்னு சொன்னாரு அப்படின்னு சொல்லிட்டு அவங்கள கொன்னு போட்டுட்டு கடைசியா ருத்ரனோட வாரிச கைகால பிச்சு தனித்தனியா பிச்சு போட்டு கொள்றாங்க. அங்கே கட் பண்ணி இப்ப ஐந்தீவை சேர்ந்த தலைவர்களும் சட்டப்பாறைக்கு வந்து சேர்றாங்க. அப்ப பெருமாச்சியோட தலைவரும் போர் பகுதியில இருக்கிற ருத்ரனோட பையன் எங்க பொண்ணுங்க மேல கை வச்சுட்டான், இது தப்புன்னு சொல்லிக்கிட்டு இருக்காரு. உடனே என் பையனை கூட்டிட்டு வாங்க நான் விசாரிக்கிறேன் அப்படின்னு ருத்ரன் சொல்ல அவனோட பையனை இழுத்துட்டு வந்து போட அதை பார்த்த ருத்ரனும் ஒரு ராசாவோட பையன் உயிர் போர்ல தான் போகணும், இப்ப உயிர் போச்சு அப்படின்னா இது போர் ஆரம்பிச்சதாதான் அர்த்தம், இது சட்டப்பாறை இல்ல இது யுத்தப்பாறை, எங்கூட யார் நிக்கிறீங்க அப்படின்னு கேட்க மண்டையாறு முக்காடும் அவன் கூட சேர்ந்து நிக்க பெருமாச்சி வெங்காடம் அவனை எதிர்த்து நிக்குது. அந்த சட்டப்பாறையிலே வச்சு ருத்ரன் அவனுக்கு எதிராக நிக்கிறவங்களை கொண்டு போட்டுட்டு பெருமாச்சியோட தலைவரை கொல்ல வர அப்ப ருத்ரனுக்கு துணையா நிக்கிற மண்டையாறு முக்காடோட ஆளுங்க அவர் மேல அம்ப விட அதுவும் அவரை குத்துது. அது எல்லாத்தையுமே புடுங்கி பெருமாச்சியோட தலைவரும் போர் ஆரம்பிச்சிருச்சுன்னு உனக்கு எனக்கு தெரிஞ்சா போதுமா, கங்குவாவுக்கு தெரிய வேணாமா அப்படின்னு சொல்லி அந்த அம்ப தன்னோட கழுகு கிட்ட கொடுத்து அனுப்புனதும் ருத்ரன் அவரை கொன்னுடுறான். அந்த கழுகும் அந்த அம்ப கங்குவா கிட்ட வந்து சேர்க்க அதை பார்த்ததும் யாரெல்லாம் நமக்கு எதிரி ஆயிட்டாங்க அப்படின்னு தீர பார்த்துட்டு அவங்கள கொல்றதுக்காக அந்த கருங்காட்டிலே பிளான போட்டுக்கிட்டு இருக்காரு. அப்படியே ருத்துரனும் கடல் வழியா பெரும் படையை பெருமாச்சிக்கு எதிராக திரட்டிட்டு வர அதை பார்த்த பெருமாச்சி மக்களும் காட்டுல கங்குவா, மலையில நம்ம தலைவர், இப்படி யாருமே இல்லாத நேரமா பார்த்து நம்மள தாக்க போறானே அப்படின்னு பயந்து போய்கிட்டு இருக்கும்போது ருத்துரனோட ஆளுங்க கருங்காட்டு பகுதியில தான் அதிகமா தீப்பந்தம் எரியுது, பெருமாச்சி மக்கள் தான் நமக்கு பயந்து காட்டு பகுதிக்கு போயிட்டாங்க போலன்னு பையனுக்குள்ளார வச்சு பார்த்துட்டு சொல்லவும் நேரா கப்பலை காட்டுக்கு விடுங்க அப்படின்னு ருத்துரன் சொல்றான். ஆனா அந்த காட்டுக்குள்ள கங்குவாவும் புல்வாவும் மட்டும்தான் இருக்காங்க. ருத்துரனோட படையை திசை திருப்பதான் கங்குவா அங்கங்க நெருப்பு மூட்டி வச்சிருக்காரு. ருத்துரனோட படைகள் வரதை பார்த்த கங்குவாவும் புல்வாவும் ஒரு இடத்துல உட்கார வச்சுட்டு நான் கொடுத்த வாக்கு மாதிரி என் உசுறு உன் கையில மட்டும்தான் போகும் அப்படின்னு சொல்லி ருத்துரனோட படைக்கு எதிரா சண்டை போட வராரு. காட்டுல அவருக்கு என்னெல்லாம் சாதகமா இருக்கோ அது எல்லாத்தையுமே வச்சு ருத்துரனோட படையை சமாளிக்கிறாரு ஒண்டி ஆளா. இதை பார்த்த புல்வாவும் இந்த தடவை கத்திய கங்குவோட நெஞ்சில குத்தாம அவர் கையில கொடுத்துட்டு அவருக்கு பக்கபலமா நிக்கிறான். இதை பார்த்ததும் கங்குவா சந்தோஷப்படுறாரு. அப்படி கங்குவாவும் சண்டை போட்டுக்கிட்டு இருக்கும் போது ருத்துரனோட ஆளுங்களும் புல்வாவை வலை போட்டு தூக்கிட்டு வந்துடுறாங்க. அங்கே கட் பண்ணி இப்ப லைவ்ல ஜீட்டாவை ரிசர்ச் சேர்ந்த அந்த ஆளுங்க தூக்கிட்டு போகும்போது ஹீரோவை அவங்க பின்னாடி ஓட அவங்க வயிற்றுலயே சுட்டுறாங்க. இருந்தாலும் ஜீட்டாவை காப்பாத்தி ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு பின்னாடி ஹீரோவும் ஓட அங்க வந்த கொல்ட்டோ ஹீரனோ அந்த பையன் போனா போகட்ட விட்டு தொல்லை அப்படின்னு சொல்ல அவன் போனா உசிரே பிரிஞ்சு போற மாதிரி இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு கொல்ட்டோட கழுத்துல இருந்த அந்த டிராக்கர் செயினை புடுங்கிக்கிட்டு வந்து அந்த வண்டிக்கு பின்னாடி ஓடி வந்து அந்த வண்டி மேலே தூக்கி போட்டுட்டு அந்த டிராக்கரை ஃபாலோ பண்ணி தன்னோட டீம் ஆளுங்களை கூட்டிக்கிட்டு அங்கே போறாரு ஹீரோ. அப்படியே புல்வாவை கப்பலை ஏத்திக்கிட்டு ருத்துரனோ அந்த காடு உன்னோடதா இருக்கலாம், ஆனா இந்த சமுத்திரம் என்னோடது, இங்க வா கங்குவா அப்படின்னு சொல்ல கங்குவாவும் காட்டுல எல்லாருமே அடிச்சு போட்டுட்டு கடல்ல போய்க்கிட்டு இருக்கிற அந்த கப்பலுக்கு வராரு. அந்த நேரத்துல ஒரு கயிறு மூலமா புல்வாவை கட்டி கடல்ல இருக்கிற சுறாக்களுக்கு நடுவுல தொங்க விட அந்த கயிறை பிடிச்சுக்கிட்டு கங்குவாவும் புல்வாவை காப்பாத்த பாக்குறாரு. ஒரு பக்கம் ருத்துரனோட வீரர்களை சமாளிச்சுக்கிட்டோம், இன்னொரு பக்கம் கயிறை விடாமலும் பாத்துக்கிட்டு இருக்காரு. அப்படி எங்க சீட்டாவை சரக்கு ஏத்துற ஏரோப்ளேன்ல ஏத்திக்கிட்டு ரிசர்ச்சரோட டீமும் கிளம்ப பார்க்க அங்க வந்து ஹீரோவும் ஒரு வழியா அந்த ஏரோப்ளேன்ல ஏறிறாரு. இதை பார்த்த ஆளுங்களை ஹீரோவை அடிக்க போக அவர் தடுமாறிக்கிட்டு இருக்காரு. அங்கே கட் பண்ணி இப்ப கங்குவாவை ருத்துரனும் அடிச்சு சாகடிக்க போக இந்த பக்கம் சுறாக்களும் புல்வாவை கொல்ல போகுது. அந்த நேரத்துல கங்குவா ஒரு கோடாரிய புல்வா கிட்ட தூக்கி போட அதை வச்சு கொஞ்ச நேரம் சமாளிச்சு பாக்குறான் புல்வா. அப்பதான் கங்குவா ருத்ரன் கிட்ட மாட்டிக்கிட்டு இருக்கிறத பார்த்த புல்வாவும் அந்த கயிறை விட்டு கங்குவா, நான் செத்தா ஒரு உயிர் தான் அழிஞ்சு போகும், ஆனா நீ செத்தா ஒரு இனமே அழிஞ்சு போகும் அப்படின்னு சொல்லிட்டு கோடரியால கைத்தை கட் பண்ணிட்டு கடல்ல விழுந்து சுறாக்களுக்கு இரையாடுறான் புல்வா. இதை பார்த்த கங்குவாவும் அந்த கயிறை கீழே போட்டுட்டு ருத்ரனை கொன்னு போடுறாரு. அப்படி எங்க ஹீரோவும் தடுமாறத பார்த்த ஜீட்டாவும் தன்னோட பவரை யூஸ் பண்ணி பிளேனை ஆஃப் பண்ண பாக்குறான். இந்த விஷயத்தை கமாண்டருக்கு இன்ஃபார்ம் பண்றாங்க. அதனால கமாண்டரும் ஜீட்டாவோட தலையை வெட்டி எடுத்துருவாங்க அப்படின்னு சொல்ல அடியாட்களும் தலையை வெட்ட போகும்போது ஹீரோவும் களத்துல இறங்கி அவங்களை அடிச்சு போட்டு ஜீட்டாவை காப்பாத்துறாரு. இங்க கங்குவாவும் இன்னும் எத்தனை முறை பிறந்து உன் கடனை நான் தீக்க போறேன் அப்படின்னு அழுதுகிட்டே சொல்ல அப்படி ருத்தனோட உடம்புக்கு ஆரத்தியோட மக்களும் யார் தீ வைக்கிறது அப்படின்னு பேசிக்கிட்டு இருக்கும்போது அப்பதான் அவருக்கு இன்னொரு பையன் இருக்கான், அவன் பேர் ருத்ரா அப்படின்னு சொல்ல அதுக்கு பெரிய மனுஷங்களும் அவன் முறைப்படி பிறந்த பையன் இல்ல, அதனால அவன் வைக்க முடியாது அப்படின்னு சொல்ல அப்ப அங்க வந்து ருத்ராவும் எங்க அப்பனுக்கு நான் தான் கொல்லி வைப்பேன் அப்படின்னு சொல்லி கொல்லி வச்சுட்டு எங்க அப்பாவோட அரியணையில கங்காவோட ரத்தம் பட்டதுக்கு அப்புறமா தான் நான் உட்காருவேன் அப்படின்னு சத்தியம் பண்றான். அப்படி இங்க பிளேன்ல இருக்கிற ஹீரோவையும் ஜீட்டாவையும் பார்த்துட்டு கமாண்டர் சிரிக்க அப்பதான் அந்த கமாண்டரையே காட்டுறாங்க.
அது நம்ம ருத்ரனுக்கு பிறந்த அந்த ருத்ரா தான். கங்குவா, ருத்ரா, புல்வா எல்லாருமே மறுபிறவி எடுத்திருக்காங்க போல. அங்கே கட் பண்ணி புல்வாவும் தன்னோட சக்தியை யூஸ் பண்ணி அவனுக்கு பக்கத்துல இருக்கிற கார் எல்லாத்தையுமே பறக்க விட்டுக்கிட்டு இருக்கான். அப்படி ருத்ரா கங்குவாக்காக காத்திருக்கிறதையும் இப்ப கமாண்டர் ஹீரோக்காக காத்துட்டு இருக்கிறதையும் நடுவுல கமாண்டர் ஏன் ஜீட்டாவை தேடணும் அப்படிங்கிறத அடுத்த படத்துக்கு ஒரு லீடா கொடுத்து அப்படியே முடிச்சிருக்காங்க. கண்டிப்பா அந்த படத்தை தியேட்டர்ல போய் பாருங்க, நல்லா இருக்கும். ஓகே கைஸ், நெக்ஸ்ட் படத்துல மீட் பண்ணலாம். Bye guys.
சிம்பிளாக சொல்லணும்னா கலைனா என்னன்னு தெரிஞ்சவங்க வந்து இந்த படத்தை வந்து நல்லா, ஐ மீன் நல்லா இருக்குன்னு சொல்லுவாங்க. கலை தெரியாதவங்க தான் வந்து நல்லா இல்லைன்னு. சில பேர் வந்து நல்லா இல்லை, ரொம்ப இதுவாக இருக்குன்றாங்க. அந்த கலைநயத்தோடு பார்த்தாங்கன்னா கண்டிப்பாக இது பிடிக்கும். அது தெரியாதவங்க தான் வந்து நல்லா இல்லை, இல்லை சில சில மைனஸ் சொல்லுவாங்க. மற்றபடி சூப்பர் தான். பர்ஃபார்மன்ஸ்லாம் வேற லெவல். அது ரெண்டு கேரக்டரும் வரும். I mean present and future அந்த மாதிரி, சாரி ப்ரெசென்ட் அண்ட் பாஸ்ட் காமிக்கிறாங்க. ரெண்டுமே பாஸ்ட்லேயும் வேற லெவல். அது ட்ரைலர்லேயே பார்த்துருப்பீங்க, அதுவும் நல்லா இருந்துச்சு. அண்ட் ப்ரெசென்ட் இதுலேயும் நல்லா ஸ்டைலிஷாக நல்லா இருந்துச்சு. எல்லா ஆக்டிங்குமே பயங்கரமாக இருந்துச்சு.
எனக்கு பிடிக்கல படம். எனக்கு பிடிக்கல படம். சுத்தமாக நல்லா இல்லை. கதை எதுவுமே. சொல்லுங்க. ஆக்டிங் ஓகே, ஆனால் வேஸ்ட். அது ஒன்றுமே இல்லை. இது எதுக்காக எடுத்தாங்கன்னே தெரில, தெரியாது. சொல்லுங்க.
படம் இன்டர்வல் வரைக்கும் சும்மா தான் இருக்குது. இன்டர்வலுக்கு அப்புறம் நல்லா இருக்குது. செகண்ட் பார்ட் எதிர்பார்க்குறோம். ஃபர்ஸ்ட் ஹாஃப்ல வந்து இந்த ஹீரோயின்னா ரொம்ப வேஸ்ட்டு. அந்த பேக்ரவுண்ட் இந்த இதுக்கப்புறம் ஃப்ளாஷ்பேக் வந்ததுக்கப்புறம் கொஞ்சம் கதை நல்லா இருக்கு. சூர்யா பர்ஃபார்மன்ஸ் நல்லா தான் இருக்கு. பரவாயில்ல, நான் அதான் செகண்ட் பார்ட் எதிர்பார்க்குறேன். ரொம்ப எதிர்பார்க்குறோம். இந்த படத்துக்கு அவ்வளோ இல்லை. செகண்ட் பார்ட் வரணும்னு நினைக்கிறேன். கார்த்தியோட என்ட்ரன்ஸ் இது இருக்குது இதில்.
படம் நல்லா இருக்கு. விஷுவல்ஸ் எல்லாமே ரொம்ப சூப்பராக பண்ணியிருக்காங்க. தென் மியூசிக்ஸ் எல்லாமே ரொம்ப சூப்பராக இருக்கு. நிறைய குவாலிட்டி ரொம்ப சூப்பராக கொடுத்துருக்காங்க. 3D எஃபெக்ட்ஸ்லாம் ரொம்ப சூப்பராக இருக்கு. ஒரு மாதிரி இருக்குன்னு சொல்றாங்க. Because of அந்த கதைக்குள்ள இன்னும் யாரும் இன்டர்ஃபியர் ஆகலைன்னு நினைக்கிறேன். Because நிறைய ரெண்டு டைப் ஆஃப் இது கதை காமிக்கிறதுனால கொஞ்சம் அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்கணும் நம்மளே கதையை. கதை நல்லா இருக்கு. லாஸ்ட்டாக கார்த்தியோட கேமியோ ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. செகண்ட் பார்ட்டுக்கு லீட் கொடுத்துருக்காங்க. கண்டிப்பாக பாருங்க, நல்லா இருக்கும். இந்த ஃபர்ஸ்ட் ஹாஃப் ஃபுல்லாக ரொம்ப இன்ட்ரெஸ்டிங். டைம் போனதே தெரியல, அவ்வளோ இன்ட்ரெஸ்டிங்காக இருந்துச்சு. செகண்ட் ஹாஃப் தான் கதைக்குள்ள வரும்போது மேபி அந்த நேச்சரெல்லாம் நம்ம கொஞ்சம் கூட இருந்து ரசிச்சோம் அப்படின்னா எல்லாருக்குமே பிடிக்கும்.
நல்லா இருக்கு ப்ரோ படம். இது வந்து கொஞ்சம் என்ன சொல்றதுன்னா, அந்த பாஸ்ட்டை பேஸ் பண்ணி முன்ஜென்ம கதைகள் பேஸ் பண்ணி கதை நல்லா இருக்கு. நல்ல டீம் ஒர்க்கு. நிறைய சீன் தவிர்த்துருக்கலாம், ரொம்ப இழுத்தடிச்ச மாதிரி இருந்தது. But still great work.
படம் உள்ளே போனோடனே வராங்க. ஃபஸ்ட்டு காட்டுறதே ஃபியூச்சர் சூர்யா தான் ப்ரோ காட்டுறாங்க. தென் ஃபியூச்சர் சூர்யா வந்து என்ன பண்ணுறாரு என்னன்னு அது ஒரு தடவை காட்டுறாங்க. தென் அதுக்கப்புறம் வந்துட்டு ஒரு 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 ரோல் வருது. அந்த ரோல் மூலயமா சூர்யா சார் என்ன பாஸ்ட்ல என்ன கனெக்ட் ஆகுதுன்ற ஒரு கனெக்ட் வருது. அது ஒரு ஃபர்ஸ்ட் 20 மினிட்ஸ் கொஞ்சம் இதுவாக தான் ப்ரோ இருக்கும், ரொம்ப மாதிரி போராக தான் போகும். அதுக்கப்புறம் பாஸ்ட்ல வந்து காட்டும் போது அதுக்கு ஒரு முன்னாடி சீன் வந்து கொஞ்சம் நல்லா இருக்கும். அதுக்கப்புறம் பாஸ்ட்ல போனோம், பாஸ்ட்ல கொஞ்சம் லேக் அடிக்கும். தென் அதுக்கப்புறம் வந்துட்டு அதுக்கப்புறம் அப் அண்ட் டவுன் இருந்துகிட்டே தான் ப்ரோ இருக்கு.
ஓகே ப்ரோ, ரொம்பலாம் நல்லா குழந்தைங்க வந்து விஷுவல்ஸ்க்காக பார்ப்பாங்க ப்ரோ. விஷுவல்ஸ்க்கு 200 கொடுக்கலாம் ப்ரோ. ஏன்னா சினிமாட்டோகிராஃபர் வெற்றின்னு நினைக்கிறேன், சூப்பராக பண்ணியிருந்தாரு. செம்ம விஷுவல்ஸ். இது வரைக்கும் தமிழ் சினிமாவில் வந்து பெஸ்ட் விஷுவல் கங்குவா. வேற எதுவுமே கம்பேரே பண்ண முடியாது. விஷுவல்ஸ் அண்ட் கிராஃபிக்ஸ் எல்லாமே அல்ட்டியாக இருந்துச்சு. டேரக்ஷன் வைஸும் நல்லா தான் இருந்துச்சு. பட் கதை பெட்டராக இருந்திருக்கலாம். நம்ம எப்போவுமே நமக்கு சிவா சார் ஒரு எலமெண்ட் வச்சிருப்பார்ல, எமோஷ்னல் ஃபேமிலி ட்ராமா, அந்த மாதிரி பெருசாக ஒரு ஃபேமிலி இருந்தால் ஒரு ட்ராமா இருந்தால் எப்படி இருக்கும் சென்டிமெண்டலா, அதுதான் கதையே. மற்றபடி வேற ஏதோ பெருசாலும் கதையிலே சொதப்பிட்டாங்கன்னு தான் ப்ரோ தோணுது. மற்றபடி ப்ரோ டேரக்ஷன் வைஸ் சினிமாட்டோகிராஃப் எல்லாமே சூப்பராக இருந்து எல்லாருமே செம்ம உழைப்பு போட்டிருக்காங்க ப்ரோ. ஏன்னா அந்த இடத்துல எல்லாம் போய் ஷூட் பண்ணுறது அவ்வளோ ஒன்றும் ஈஸிலாம் இல்லை ப்ரோ. கதை வைஸ் இன்னும் கொஞ்சம் இந்த சென்டிமெண்டலாக இல்லாமல் வேற ஏதாச்சும் ஒரு எலமெண்ட் கொண்டு வந்து போயிருந்தா நல்லா இருந்திருக்கும்னு எனக்கு ஒரு இது இருக்கு. கேரக்டர் ப்ரோ, மற்ற கேரக்டர்ல வர்றதே தெரியாது ப்ரோ. ஒன்லி சூர்யா தெரியும் ப்ரோ, அவ்வளோதான். ஒன்லி படத்தை வந்து ஹோல்ட் பண்ணிட்டு போகிறதே ஒன்லி சூர்யா மட்டும்தான். வேற பாபி டியோல் கூட ஒரு மொத்த ஸ்க்ரீன் ஸ்பேஸே ஒரு 25 to 30 minutes இருக்கும். மற்ற கேரக்டர்ஸ் இருக்கு. ரெடின் கிங்ஸ்லி ப்ரோ யூஸே பண்ணல ப்ரோ ஒழுங்கா. அவங்க ரெண்டு பேருக்கு மேல வேற யாராவது போட்டிருக்கலாம். ஏன்னா ஒரு நல்ல மார்க்கெட் உள்ள ஆளுங்க ரெண்டு பேரும். அவங்களுக்குன்னு ஒரு சில சீன்ஸ் ஆச்சு வச்சிருக்கணும். அப்படி இல்லைன்னா அவங்கள வச்சிருக்கவே கூடாது படத்துல. அவங்க ரெண்டு பேருக்கும் ஒரு இடத்துல வேணா சிரிப்பீங்க, ஒரு 1-2 இடம் ஸ்டார்டிங்ல. மற்றபடி வாய்ப்பே இல்லை ப்ரோ. சிரி ஹீரோயின் ப்ரோ இவங்களுக்கே வேலை இல்லை ப்ரோ. ஹீரோயின்லாம் சுத்தம் ப்ரோ. அவங்க எதுக்கு வராங்கன்னே தெரியல. அவங்க வர சீன்லாம் கிரிஞ்சா தான் ப்ரோ இருந்துச்சு. ஒரு மாதிரி ஏதோ கியூட்டா பண்றேன்னு கியூட்டான்னு இல்லை ப்ரோ, அது ஏனே தெரியல. ஒரு மாதிரி பார்க்கவே ஒரு மாதிரி நான் சரி சரி வரல. ஏன்னா நல்லா யூஸ் பண்ணிக்கலாம் அவங்கள கூட. ப்ரோ இந்த படத்தோட கதை தானே ப்ரோ மெயின். அந்த கதையே கொஞ்சம் லேக் அடிக்குமோ. செகண்ட் பார்ட்ல நல்லா கதை இருந்துச்சுன்னா கண்டிப்பா நல்லா போகும் bro. ஏன்னா விஷுவல்ஸ்க்காகவே படம் பார்க்கலாம். ஏன்னா குழந்தைங்க பார்க்கலாம் ப்ரோ. 3Dல கூப்பிட்டு வர சொல்லுங்க குழந்தைங்கள. ஏன்னா 3D ஆசமாக பண்ணியிருந்தாங்க. 3D அதான் விஷுவல்ஸ் வைஸ் படம் ஓகே சூப்பர் பெட். ஆனால் கதை வைஸ் கொஞ்சம் சொதப்பிட்டாங்களோன்னு தோணுது. ஏன்னா அவங்க அவ்வளோ ஹைப் கொடுத்துருந்தாங்க படத்துக்கு, செம்ம ஹைப்பு. நான்லாம் ஏழாம் அறிவோட பெட்டரான ஒரு படம் சூர்யாவுக்கு வரப்போகுது அப்படின்னு ஆசையாக வந்து பார்த்தா ஒன்றும் நமக்கு ஃபர்ஸ்ட் ஹாஃப்லேயும் ஒரு இன்டர்வல் சீன் அப்பயும் ஒரு ஹைப் இல்லை. லாஸ்ட்டாக எங்கே ஒரே ஒரு ஹைப் வரும்னா அந்த பார்ட் 2க்கு லீவ் வரும் ப்ரோ. ஸ்பெஷல் கேரக்டர் வருவார் ஒருத்தர் கெஸ்ட் அப்பியரன்ஸாக. அவர் வரும்போது கொஞ்சம் கொஞ்சம் ஹைப் ஆகும்னு நினைக்கிறேன். எனக்கு ஓகேவா ஆச்சு. என் ஃப்ரெண்ட்ஸுக்கு பெருசாக ஆகலை. ஏன்னா அது நம்ம எக்ஸ்பெக்ட் பண்ண ஒரு ஆள் தான் வந்திருப்பாரு. அது இல்லை ப்ரோ, பிடிக்கலன்ட்டாங்க ப்ரோ. எனக்கு ஆவரேஜாக இருந்துச்சு, மற்றவங்களுக்குலாம் பிடிக்கவே இல்லைன்ட்டாங்க ப்ரோ.
கதை ஒண்ணுமே இல்லை தல. பீரியாடிக்குன்னு எடுக்கிறாங்க, பீரியாடிக்கு இல்லை ஒன்றும் இல்லை. நீங்க வேற. அதெல்லாம் நல்லா இருந்தது, அவங்களாம் நல்லா தான் நடிச்சுக்கிறாங்க. ஓவர் மாஸ் எலிமெண்ட் காட்டுறேன்னு சொல்லிட்டு கதையே இல்லாத இதுல மாஸ் எலிமெண்ட் காட்டாங்க. இந்த விளக்கம் வழி விடுங்க.
அவங்க நடிப்பு மட்டும் தான், மற்றபடி பெருசா எதுவுமே கிடையாது. 3Dயும் ரெண்டுமே ஒண்ணுதான், ஒண்ணுமே இல்லை.
படம் சூப்பராக இருக்குங்க, ரொம்ப பிடிச்சிருக்கு. படத்தில் வந்து சூர்யா சாரோட ப்ரெசன்ஸ் பயங்கர சூப்பராக இருந்தது. அதே மாதிரி set work, camera work, direction ரொம்ப நல்லா இருந்தது. டிஎஸ்பியோட பிஜிஎம் ரொம்ப நல்லா இருந்துச்சு. ஓவரால் பயங்கர இன்ட்ரெஸ்டாகவே இருந்தது. பார்க்குறதுக்கு நம்ம ஒரு புது வேர்ல்டை பார்க்குற மாதிரி ஒரு ஃபீல் இருக்குது. 3Dயில் ஒரு நல்ல எக்ஸ்பீரியன்ஸு. எல்லாருமே 3Dயில் பார்க்குறது ரொம்ப நல்லா இருந்துச்சு. அது அடுத்தது 2Dலையும் பார்க்க போகிறேன். அதோட எக்ஸ்பீரியன்ஸ் எப்படி இருக்குன்னு பார்க்குறேன். ஃபர்ஸ்ட் ஹாஃப் நல்லா இருந்துச்சுங்க. ஃபர்ஸ்ட் ஹாஃப் சின்ன ஒரு பரபர பரபரன்னு போயிட்டு வந்து செகண்ட் ஹாஃப் அதை விட சூப்பராக இருந்ததுங்க. ஸ்பீடாக போச்சு. நல்ல நல்ல எக்ஸ்பீரியன்ஸ். எல்லாருமே அது தேட்டரில் வந்து வாட்ச் பண்ணலாம். Thank you.
வேஸ்ட்டுன்னா அதே தான், யூஸ்வல் தான். அது பெருசாக ஒன்றும் பெரிய பெரிய கதை இல்லை. 2000 கோடி 1000 கோடிலாம் எல்லாம் கலெக்ட் பண்ணாதானே. நான் ஆஸ் யூஷுவல் கதை தான். பில்டப் ஓவர் பில்டப் கொடுத்து டார்க்கு பயங்கர இருட்டாக இருக்குது படம். பார்க்கறதுலாம் இருட்டாக இருக்குது. சவுண்டு கத்திக்கிட்டே இருக்கானுங்க, ஆ ஊன்னு கத்திக்கிட்டே இருக்கானுங்க. அதெல்லாம் பெருசாக இல்லை. அதுவும் சும்மா சொல்கிற அளவுக்குலாம் ஒன்றும் இல்லை. எல்லாம் தெலுங்கு படம் மாதிரியே இருக்குது. தெலுங்கு படத்தில் கத்துவானுங்களே டப்பிங்கில், அதே மாதிரி இருக்குது. ஒன்றும் பெருசாலாம் ஒன்றும் இல்லை. எல்லாம் சைலண்டாக தான் பார்த்துட்டு இருந்தாங்க. ஆடியன்ஸ் கத்துறதுக்கு சவுண்டு கொடுத்தா தானே. அங்கே தேட்டர்லேயே கத்திட்டு இருக்காங்க, ஸ்க்ரீன்லேயே கத்திட்டு இருக்காங்க. எல்லாருக்குலாம் பிடிக்காது, முக்கால்வாசி பேருக்கு படம் பிடிக்காது.
நல்லா தான் ப்ரோ இருந்துச்சு. கார்த்தி அவர் கண்டினியூஷன் இருந்துச்சு. ஸோ அவர் சீன்லேருந்தே கொஞ்சம் நல்லா இருந்தது, நல்லா வைப்பாக இருந்துச்சு.
சாட்டிஸ்ஃபைட் தான் ப்ரோ. ஸ்டார்டிங் மட்டும் ஸ்லோவாக இருக்கும். பட் ஆனால் கிளைமேக்ஸ் வந்து அன்எக்ஸ்பெக்டட் சீன் இருக்குது, அது மறக்காம பார்த்துருக்கேன். நல்லா தான் ப்ரோ இருக்குது. ஆக்சுவலி ஃபர்ஸ்ட் ஹாஃப் வந்துட்டு கொஞ்சம் போரிங்காக தான் இருக்கும். ஆனால் செகண்ட் ஹாஃபில் வந்துட்டு ஏன் வந்துட்டு நீங்கள் ஃப்ரான்சைஸ் வந்து பார்த்துருப்பீங்களே, ஸோ அந்த ஸ்டோரி வந்துட்டு ஏன் கொண்டு வராங்கன்னு செகண்ட் ஹாஃபில் தான் உங்களுக்கு புரியும். பட் ஆனால் மூவி நல்லா தான் ப்ரோ இருக்குது. சூப்பர் ப்ரோ, நல்லா தான் ப்ரோ இருக்குது.
படம் வந்து அந்த அளவுக்குள்ள ஒர்த்து இல்லைண்ணா. படம் சுமாராக தான் இருக்கு. பாகுபலி மாதிரி நினச்சி வந்தோம், 10,000 BC படம் ஹாலிவுட் படம் மாதிரி நினச்சி வந்தோம். ஆனால் இந்த பூர்த்தி செய்யலை. 3D வேற போட்டிருக்காங்க. 3Dலாம் தேவையில்லை இந்த படத்துக்கு. நல்ல வேலை உட்காரவும் முடியல. ஃபர்ஸ்ட் ஹாப்ல வந்து அந்த ஹீரோயின்லாம் ஃபர்ஸ்ட் ஹாப்ல தான் பாட்டில் சீனோட வராங்க. ரொம்ப கவர்ச்சியாக காமிச்சிருக்காங்க. படம் வந்து ரொம்ப பேரா அடிக்குது. படம் இல்லை, நம்ம எதிர்பார்த்தது நினைச்சது ஒண்ணு, இங்க படம் பார்த்தது வேற மாதிரி இருக்குது. அதுல வேற செகண்ட் பார்ட்டு வேற, அவங்க தம்பி வேற நடிக்கிறாங்க. இதுல பாசிட்டிவ்னா நல்லது தானே கேக்குறீங்க. நல்லதுன்னா அந்த ஃபர்ஸ்ட் ஹாப் காமிக்கிறாங்க, அது ஒரு அளவுக்கு நல்லா இருக்குங்க.
சூப்பரா இருந்துச்சு படம், நல்லா இருந்துச்சு. பிடிச்சிருந்துச்சு, சூப்பரா இருந்தது, வேற லெவல், பக்கா படம்.
நல்லா இருக்கு ப்ரோ, சூப்பராக இருக்கு. படம் சூப்பர், வேற லெவல். பர்ஃபார்மன்ஸ்லாம் வேற லெவல், அதான் சொல்லவே வேண்டாம், எல்லாமே சூப்பராக இருக்கு. ஃபர்ஸ்ட் ஹாஃப் பார்த்தீங்கன்னா நல்ல கதையை கொண்டு போகிறதுக்காக நிறைய விஷயங்கள் சொல்கிறாங்க. நிறைய அந்த சவுண்ட்லாம் வேற லெவல், மியூசிக்லாம் சொல்லவே வேணாம், அதெல்லாம் சூப்பர் நல்லா இருந்துச்சு.
பரவாயில்ல ப்ரோ. இல்லை அந்த அளவுக்கு சாட்டிஸ்ஃபை அப்படிலாம் எனக்கு சொல்ல தெரில, அந்த அளவுக்கு சாட்டிஸ்ஃபைடு இல்லை, அவ்வளோதான்.
அவ்வளோதான் போங்க, முடிச்சு விட்டீங்க பாய். அந்த மாதிரி ஆயிடுச்சு.
நல்லா இருந்துச்சு. அவர் நல்லா நடிச்சிருந்தாரு, பெர்ஃபார்மன்ஸ் நல்லா தான் இருந்துச்சு.
பாட்டு வந்து ஒரு பாட்டு நல்லா இருந்தது ப்ரோ. எவ்வளோ ஒன்று அந்த ஒரு பாட்டு தான் நல்லா இருந்தது. ஸோ எப்படி சொல்லலாம்னா கவர்ச்சியாகவும் இருந்தது. மற்ற பாட்டு எல்லாமே கொஞ்சம் போர் தான் ப்ரோ. நடுவில் அம்மன் பாட்டுலாம் வந்த மாதிரி இருந்தது. டிஎஸ் படம் வந்து கொஞ்சம் இதுதான் ப்ரோ, போரிங் தான். பார்ட் 1 பார்ட் 2 இருக்குது. ஆனால் கார்த்தி தான் நடுவில் கேமியோ கொடுத்தாரு. எதுக்கு கொடுத்தாருன்னு தெரியல. பெரிய ஹீரோலாம் வச்சிருக்கணும்னு அவசியம் இல்லை. மற்றபடி இவர் காந்தி பாபுலாம் நல்லா பண்ணாப்புல. போஸ் வெங்கட் நல்லா நடிச்சார். கருணாஸ் இருந்தார். அவர் நான் ஓகே இருந்ததுக்கு ஏதோ பண்ணிட்டு போனார். அந்த மாதிரி தான். ஓகே, மற்றபடி சாட்டிஸ்ஃபைட் தான் ப்ரோ. இருங்க பாய், பாட்டு வரும். படம் பரவாயில்ல. ஃபர்ஸ்ட் ஹாஃபு, செகண்ட் ஹாஃபு அது இன்னும் கொஞ்சம் பரவாயில்ல. ஓகே தான். படமா எங்கே படம் பார்த்தது தெரியல, நான் கதையே இல்லை அதில். நான் ஒரு மேட் மேக்ஸ் மாதிரி எடுத்து பார்த்தேன், ஒன்றும் இல்லை. டேய் அமைதியாக போகலாம். Thanks bro, thanks bro. இல்லை ப்ரோ, சாரி சார், இல்லை. ரெண்டு வருஷம் வேஸ்ட்டு பண்ணிட்டா தான் நினைக்கிறேன்.
இதான் நீ கண்டுபிடிச்சது.
பாசிட்டிவ் இல்லை இல்லை, அப்படியெல்லாம் சொல்லக்கூடாது.